அஞ்சு இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் உயிர் ஈற்று புணர்ச்சி. அதாச்சு நிலைமொழி இருக்கு இல்லையா? நிலைமொழியில் ஈற்றில் அ இ ப்ளஸ் அ இருக்கும் இல்லையா? இப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க? உயிர் ஈற்று. இந்த நம்மளுடைய நிலைமொழியில் ஈ கூட்டல் அ, அ அப்படின்னா நமக்கு என்னது? உயிர் இல்லையா? அப்படி முடியுறது. அ வந்து ஈற்றில் வந்திருக்கும், அதான் உயிரீற்று புணர்ச்சி அப்படி சொல்லிட்டு அதில் ஒரு இருபத்தி ஐந்து விதிகள் இருக்குது. சரியா? உயிரீற்றில் ஒரு இருபத்தி ஐந்து விதிகள் இருக்குது. அதுக்கப்புறமா மெய் ஈரா வந்துச்சு அப்படின்னா மெய்யீற்று புணர்ச்சி அப்படிம்பாங்க. அந்த மெய்யீற்று புணர்ச்சியில் ஒரு பார்த்தீங்களா இருபத்தி ஐந்து விதிகள் இருக்குது. அதுக்கப்புறம் மெய்யீற்று புணர்ச்சி அப்பதில் வந்து ஒரு பத்து விதிகள் இருக்கும். பத்து விதிகள் இருக்குது. அதாச்சும் லாஸ்ட் ஒன் வந்து வடமொழி நொகது புணர்ச்சி. நம்ம டெஸ்ட்டில் கேட்டிருந்தது இந்த வடமொழி நொகது புணர்ச்சி தான். ஒரு பத்து நோக்கு விதிகள் இருக்குது. அதுக்கப்புறமா சாரியை குடி சாரியை உச் வச்சு புணரக்கூடியது, அதாவது உரு உருவ புணரியல் அப்படி சொல்லுவாங்க. அந்த புணர்ச்சி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக டோட்டலாக சொல்ல போனோம் அப்படின்னா இவ்வளோதான் நம்மளுடைய புணர்ச்சி. ஓகேவா? நம்ம புணர்ச்சியை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். பார்க்கலாமா? நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அடிப்படை நோக்கு வந்து ஃபஸ்ட்டு புணர்ச்சியின் அடிப்படை விதிகள் ஐந்து. அது ஈஸியாக நம்ம இதை ரீட் பண்ணாமே நம்ம என்ன அப்படின்னா சும்மா ரஃபாகவே சொன்னாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். சரியா? நம்ம அதோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு எக்ஸாம்பிள் அவ்வளோதான். ஓகேவா? மெய் மேல் உயிர் ஏறல் அப்படின்னா மெய் மேல் உயிர் ஏறல். மான் அப்படின்னா லாஸ்ட் ஷீட்டில் என்னது இருக்குது? இன் மெய் இருக்கு இல்லையா? வருமொழியில் என்னது இருக்குது? இது நிலைமொழி. ஏன்னா ஸ்டாட்டிக்காக இங்கே இருக்கும். இதில் வந்து சேரக்கூடிய மொழி தான் ஓடும் இல்லையா? இது இதுதான் வருமொழின்னு சொல்லுவோம். இது நிலைமொழி, இது வருமொழி. இது லாஸ்ட்டில் என்னது இருக்குது? இன் இருக்குது. இன் அப்படிங்கக்கூடிய மெய், இங்கே உயிர். இது ரெண்டையும் சேர்த்தா இன் பிளஸ் ஓ நோ இல்லையா? அதான் மானோடும் அப்படின்னு புணரும். அதான் மெய் மேல் உயிர் ஏறல், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த விதி தான் இங்கே. சரியா? இது ஒரு அடிப்படை விதி. இந்த விதி முடிஞ்சிச்சா? மண் கூட்டல் மான் கூட்டல் ஓடும் மானோடும். அரசன் கூட்டல் இல்லை அரசன் இல்லை அரசன் இல்லை. தெரியுதா? அரசன் இல்லை. தமிழ் கூட்டல் அறிவு தமிழ் அறிவு. ஓகேவா? இந்த மூன்றும் தான், அதை தெரிஞ்சுக்கோங்க. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இது வந்து அடிப்படை விதி இல்லை ஒன்று. அதுக்கப்புறம் ஒற்று இரட்டல். ஒற்று இரட்டல்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதில் என்ன அப்படின்னா ஒற்று இரட்டாகும். எப்படி அப்படின்னா இந்த ஒ ஒற்று அப்படின்னா ஒன்றும் கிடையாது, மெய் எழுத்து இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம ஒற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் நமக்கு பார்த்தா தெரியும் நிலைமொழி இருக்குது. நிலைமொழி எப்படி அப்படின்னா இது குறில் தானே. மே அப்படிங்கிறது குறில் எழுத்து. குறில் எழுத்தை தொடர்ந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு ஒற்று வருது. இப்படி குறில் எழுத்து தொடர்ந்து, அதாவது தனி குறிலை தொடர்ந்து ஒரு ஒற்று வந்துச்சு அப்படின்னா அது வந்து ரெட்டிப்பாகும். இதில் பாருங்க, மண் கூட்டல் உலகம், மண் உலகம் ஒரு இன் தோன்றியிருக்கா, அதுக்கு இணை இதே ரிப்பீட்டடாக இன்னொரு டைம் தோன்றி இது ரெண்டும் புணரும், மண் உலகம் அப்படின்னு ஆகும். சரியா? இதுதான் அடிப்படை அடிப்படை நோக்கு வந்து விதி. கல் கூட்டல் உளி, அதாவது ஏதாச்சும் ஒரு குறியில தொடர்ந்து ஒரு ஒற்று வந்துச்சு அப்படின்னா அது வந்து ரெட்டிக்கும் அப்படிங்கிறது தான். கல் கல் உளி. நில் கூட்டல் ஏல் நில்லேல். மெய் கூட்டல் எழுத்து மெய் எழுத்து. அவ்வளோதான். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும். தனிக்குறிலுக்கு அடுத்தால முன் வரக்கூடிய ஒற்று அப்படின்னா அந்த மெய் எழுத்து என்ன பண்ணும் அப்படின்னா ரெட்டிக்கும் அப்படிங்கிறதான். ஃபைனாச்சா? அதுக்கப்புறமா மூன்றாவது அடிப்படை விதி உடன்படுமை. இந்த உடன்படுமை தான் நம்மளோட கொஸ்டின்ல கேட்டிருந்தது. அதாச்சு உயிரெழுத்து உயிரெழுத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது நமக்கு தெரியுது. ஒரு மெய் எழுத்து இது உயிரெழுத்து ரெண்டும் அப்படின்னா புணருது புணருது ஈஸியாக என்னது புணர்ந்துடும். அப்படிதான் நமக்கு வந்து எழுத்து வந்து உருவாகும் அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஆனால் உடன்படுமையில் இந்த லாஸ்ட்டில் இந்த ஈச்சில் அதாச்சும் எக்ஸாம்பிள் இங்கே பார்க்கலாம். இந்த பாருங்க, இதுதான் உடன்படுமை தோன்றதுக்கு இந்த ரெண்டனா விதி வந்து ரெண்டு தான் உடன்படுமை தோன்றதுக்கு. அதாச்சும் நிலைமொழியோட ஈச்சில் உயிர், அதாவது கிளி அப்படிங்கக்கூடியதுல இல் கூட்டல் ஈ இருக்கும் இல்லையா? இந்த கிளியை பாருங்க, இந்த கிளி இருக்கு, அது என்னது இல் கூட்டல் ஈ, அதுதான் லீயா மாறி இருக்கும். இதோட ஈச்சு அப்படிங்கிறது ஈ தான், இதோட இது அ இல்லையா? இதுவும் உயிரெழுத்து இதுவும் உயிரெழுத்து, எப்படி புணர முடியும் அப்படின்னு நமக்கு டவுட் வரும். இப்படி புணர்றதுக்குன்னே இது புணர்றதுக்குன்னே ஒரு விதி இருக்கு. சரியா? அதுதான் அதனாலதான் என்ன அப்படின்னா உடன்படுமை தோன்றுது. இதுல ஈ இருக்கு, இங்க ஆ இருக்கு. இதோட லாஸ்ட்ல ஈ இருக்கு, ஈ வந்து இருந்துச்சு அப்படின்னா இ இ ஐ வழி எவும் அப்படின்னு ஒரு விதி நாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த விதி தான் இங்க வரும். இ இ ஐ வழி எவும் தான் இருக்கா? இ இ ஐ வந்துச்சு அப்படின்னா இந்த இந்த லாஸ்ட் சரியா வந்துச்சு அப்படின்னா அது வந்து என்னதான் ஆகும் அப்படின்னு பார்த்தா இந்த ஈ அப்படிங்கக்கூடிய உடன்படுமை தோன்றி இது ரெண்டும் என்ன ஆகும் அப்படின்னா புணரும். சரியா? இந்த ஈயும் இந்த ஆவும் புணரும், அதான் சொல்லியிருக்காங்க. இதுல ஈ வந்திருக்கு, இது நமக்கு என்னது இத் பிளஸ் ஈ தானே தி. ஓகேவா? புரிஞ்சுக்கோங்க. இன் கூட்டல் ஐ, அப்படிதான் இதுல இ இ ஐ வந்துருந்துச்சு அப்படின்னா அது என்னது எவ்வும். அந்தபடிதான் ஈ தோன்றி இங்கே கிளி கூட்டல் ஈ கூட்டல் அழகு, கிளி அழகு, தீ எரித்தது, தீ எரிந்தது, பூனை ஓடியது அப்படின்னு ஆயிருக்கு. ஓகேவா? டன். ஓகே. ஏனைய உயிர் வழி வவ்வும், எந்த உயிர் வழி தான் வவ்வும் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த பாருங்க, இந்த பலா கூட்டல் அருமை, பலா வறுமை அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே இதுதான். அது இதை எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா அது ஈஸியாக எழுதியிருக்கலாம் நம்ம டெஸ்ட்டில். பலா கூட்டல் அழகு, பலா இவ் கூட்டல் அழகு, பலா வழகு. தெரியுது இல்லையா? ஆ ஆ உ உ ஓ. ஓகேவா? இதுலேருந்து இதில் நமக்கு என்னது? இளமை கூட்டல் அழகு. ஓகே, இளமை கூட்டல் அழகுன்னு இருக்கு. ஈறுபோதல் அப்படின்னு விலைப்படி மை பேர்னு வச்சுப்போம். இல் கூட்டல் அ அப்படின்னு இருக்கு. அ தான் என்னதான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈச்சு இல்லை அ தான் இருக்கு. அ அப்படிங்கக்கூடிய உயிரெழுத்து இருக்கு, இங்கேயும் அ அப்படிங்கக்கூடிய உயிரெழுத்து இருக்கு. இது ரெண்டும் புணரும் போச்சுல புணரதுக்காண்டி தான் இவ் அப்படிங்கக்கூடிய எழுத்து வந்து தோன்றுது. ஓகேவா? தெரிஞ்சுக்கணும். ஈ ஐ வழி எவ்வும், ஏனைய உயிர் வழி வவ்வும், அவ்வளோதான். ஓகேவா? இந்த இது வந்து ஒரு அடிப்படை விதி. ஏனே உயிர் வழி, ஏனே உயிர் வழி அதாச்சு வவும் நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா நிலைமொழி ஈச்சில் ஏகாரம் வந்துருந்துச்சு அப்படின்னா, எது நிலைமொழி ஈச்சில் இச் பிளஸ் ஏ அப்படின்னா ஏகாரம் இல்லையா, அது ஏகாரம் வந்துருந்துச்சு அப்படின்னா இவ் இவ் இ அப்படிங்கக்கூடிய ரெண்டு ஓகே ரெண்டு உடன்படுமை இருக்கு இல்லையா, ஒன்று இவ் இன்னொன்று இ அப்படிங்கக்கூடிய ரெண்டுமே என்ன வரும் அப்படின்னு பார்த்தா ஏகாரத்துக்கு வரும். ஓகேவா? இது ஒரு அடிப்படை நோக்கு வந்து விதி. ஓகே, இ இ இ இவ் அப்படிங்கக்கூடிய ரெண்டுமே என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து என்னது உடன்படுமை வந்து தோன்றும். சே கூட்டல் அழகு சேவழகு, சே கூட்டல் அழகு சே அழகு. ஓகேவா? இவ்வளோதான். அதுக்கப்புறமா என்ன கூட்டல் ஓ அப்படிங்கிறது என்னமோ. சரியா? மேலும் நோக்கு தகவல். என்ன கூட்டல் என்பதில் இம் என்பது உடன்படும் மெய்யாக வந்தது. இதில் நமக்கு இது வரைக்கும் நமக்கு தெரியும், இந்த மட்டும் நமக்கு வந்து தெரியாது, நம்ம பார்க்கலாம். அதாச்சு ஏ என்ன கூட்டல் ஓ அப்படிங்கிறதுல இம் அப்படிங்கக்கூடிய உடன்படும் மெய்யாக வந்தது என்றும் கூறுவர். இதனை இம் அப்படிங்கக்கூடியது உடன்படும் மெய்யா வந்துருந்துச்சு அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்களாம், எழுத்து பேரு. எனது எழுத்து பேரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாச்சு இவ் என்ற உடன்படும் மெய் தான் இம்மாடு திரிஞ்சது திரிந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க சொல்றாங்க. இது நமக்கு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இதாக இருக்கு. சரியா? ஏ என் கூட்டல் ஓ அப்படிங்கிறதுல இம் அப்படிங்கக்கூடிய உடன்படுமை தோன்றுறது, அது எழுத்து பேருன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த விதியை தான் இந்த சொல்லியிருந்தா இதை படிச்சுப்போமா? இ இ ஐ வழி எவ்வும், ஏனே உயிர் வழி வவ்வும், ஏ முன் அதாச்சும் நம்ம பார்த்தோம் இல்லையா, சே ஏ ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உட உயிர்வரின் உடன் உடம் அதான் உடம்பே உடன்படு மெய் என்றாகும். அதாவது உடன்படுமை உயிர்வரின் உடம்படுமை என்றாகும். அதான் ஓகேவா?
அதுக்கப்புறமா இந்த மூன்று விதிகள் நம்ம பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் விதி என்ன பார்த்தோம்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கக்கூடிய ஒரு விதியை பார்த்தோம். அதுக்கப்புறமா ஒற்று இரட்டல் அப்படிங்கக்கூடிய விதியை பார்த்தோம். அதுக்கப்புறம் உடன்படுமை தோன்றக்கூடிய விதியை பார்த்தோம். அப்படி மூணு பார்த்தோமா? அதுக்கப்புறம் இனிமேல் வரக்கூடியது நான்காவது விதி, உயிர் வர குற்றியலுகரம் கெடுதல். உயிர் வந்துச்சு அப்படின்னா குற்றியலுகரம் என்னாகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உயிர் வர குற்றியலுகரம் கெடுதல். அதாவது நிலைமொழி ஈற்றில் குற்றியலுகரம் நிற்க. ஓகே, குற்றியலுகரம் என்னது? குசுடு துபுரு சொல்லுவோம் இல்லையா, அதான் குற்றியலுகரம். ஓகேவா? நிலைமொழி ஈற்றில் குசுடு துபுரு அப்படிங்கக்கூடிய இதில் ஏதாச்சும் ஒரு இந்த வேர்டில் ஏதாச்சும் ஒரு சரி இந்த லெட்டரில் ஏதாச்சும் ஒன்று லாஸ்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட் இந்த லெட்டரில் குசுடு துபுரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் இது வந்துருந்துச்சு அப்படின்னா வருமொழி நோக்கு வந்து வருமொழி முதலில் எந்த உயிரெழுத்து வந்தாலும், வருமொழி முதல்ல எந்த உயிரெழுத்து நோக்கு வந்து நமக்கு வந்திருந்தாலும் நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த உயிரெழுத்து எந்த உயிரெழுத்து வந்தாலும் நிலை நிலைமொழி ஈற்றில் இருக்கக்கூடிய குற்றியலுகரம் தான் நோக்கு வந்து அதாச்சும் இட் கூட்டல் ஊ அப்படி சொன்னா இருக்கும். அந்த ஊ வந்து கெட்டுரும். சரி, அந்த உயிரெழுத்து அப்படிங்கிறது கெட்டு புணரும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. இதை நமக்கு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். உயிர் வர குற்றியலுகரம் கெடுதல். ஓகேவா? ஊ அப்படிங்கிறது கெட்டுரும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. நாடு கூட்டல் இல்லை நாட்டில்லை. ஓகேவா? நாடு கூட்டல் இல்லை நாட்டில்லை. ஓகே, நாடு அப்படிங்கிறது நமக்கு குற்றிய லுகரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதுல இருக்கக்கூடிய ஊ அப்படிங்கிறது போய் இட் மட்டும் நமக்கு லாஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்புங்கிற விதிப்படி புணர்ந்துரும். இதுதான் இது இது ஃபுல்லாமே. இது ஒன் டைம் ரீட் பண்ணிட்டு பார்க்கலாம். நாடு கூட்டல் இல்லை நாட்டில்லை. கழுத்து கூட்டல் அறுப்பு கழுத்தறுப்பு. பங்கு கூட்டல் இல்லை பங்கில்லை. இயல்பு கூட்டல் இல்லை இயல்பில்லை. கயிறு கூட்டல் அறுத்தது கயிறழுத்தது. எஃகு கூட்டல் உடைந்தது எஃகுடைந்தது. இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உயிர் வர குற்றியலுகரம் கெடுதல் அப்படிங்கிற விதிப்படி ஊ போயிட்டு நமக்கு புணரக்கூடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா குற்றியலுகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அது ஈட்டில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து கெட்டு புணருது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமா இப்போ சில இடங்கள்ல வருமொழி நோக்கு வந்து வருமொழி நோக்கு முதலில் உயிர் வந்தாலும், அதாச்சும் சில மொழியில வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தாலும் நிலைமொழி ஈற்று குற்றியலுகரம் கெடாமலும் நிற்கும். அப்போது இவ் என்பது உடன்படுமையாக வரும். ஓகேவா? என்ன அப்படின்னா நடப்பது, நடப்பது அப்படிங்கிறது என்ன சொல்ல, உயிர் தொடர் குற்றியலுகரமாக இருக்குது. ஓகே, இது ஒரு குற்றியலுகரம் தான். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏ அப்படிங்கிறது ஏ ந நடப்பது வே, நடப்பது வே அப்படின்னு ஏ அப்படிங்கிறது நமக்கு என்னது? ஒரு உயிரெழுத்து. ஓகே, இந்த இதில் இருக்க உயிரெழுத்து இது ரெண்டும் நம்ம சேரணும் அப்படின்னா எப்படி சேரும்? ஓகே, இதுவும் உயிரெழுத்து இதுவும் உயிரெழுத்து எப்படி சேரும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஊ போயிட்டு இங்கே இத்து தே அப்படி சொல்லிட்டு சேராது. ஓகேவா? அதுக்கு பதிலாக நமக்கு இவ் அப்படிங்கிறது வருது. இது ஒரு தனியாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நடப்பது கூட்டல் ஏ, சில இடத்துல கெடாம என்னது ஏ இவ் அப்படிங்கக்கூடிய உடன்ப உடன்படுமை தோன்றி என்ன பண்ணுது அப்படின்னா புணருது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த கொடுத்துருக்காங்க. நடப்பது எல்லா குற்றியலுகரம்லையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா குற்றியலுகரம்லையும் பார்த்தோம் அப்படின்னா உயிரெழுத்து லாஸ்ட்டு கெடுது. ஆனால் இதில் மட்டும் நமக்கு எப்படி இருக்குது? கெடாமல் வந்திருக்கு. கெடாமல் இருக்கக்கூடியதில் அதாவது தூ ஏ இதில் இதில் ஊ கெடாமல் யூ அப்படிங்கக்கூடிய உடன்படுமை நோக்கு வந்து தோன்றியிருக்கு. அதை தான் சொல்ல வராங்க. எடுத்துக்காட்டு இதான், நடப்பது கூட்டல் ஏ நடப்பது வேன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? நடப்பது வே. காண்பது கூட்டல் ஏ காண்பது வே அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதை தான் நம்ம சொல்கிறாங்க. சரியா? ஓகேவா? அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உயிர் முன் ஒற்று மிகுதல். உயிர் முன்னாடி ஒற்று என்னாகும் அப்படின்னா மிகுந்திருக்கும். அதாச்சு ஒ ஒற்று மிகுதல் என்றால் வருமொழி முதலில் நுகர்ந்து காச தப என்ற நான்கு மெய்யெழுத்துக்களில் ஒன்று வர வேண்டும். ஓகேவா? அதாவது ஒற்று மிகுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா வருமொழி முதல்ல, ஓகே, வருமொழி முதல்ல க ச த ப, ஓகே, க ச த ப வந்துச்சு அப்படின்னா ஒற்று என்னாகும் அப்படின்னா மிகும் அப்படிங்கிறது தான். இதில் பார்த்தா நமக்கு தெரியும் உயிர் முன் ஒற்று மிகுதல். உயிர் வந்துச்சு, அதான் உயிர் முன் ஒற்று மிகுதல். ஓகே, உயிர் முன் அப்படின்னா என்னது? இதில் இர் கூட்டல் ஈன்னு இருக்கும். ஓகேவா? இ ஈ ஓகேவா? இ கூட்டல் நோக்கு வந்து ஈ தான் என்னது? இர் கூட்டல் ஈ தான் ரீ அப்படின்னு நமக்கு தெரியும். இது நமக்கு உயிர். ஓகேவா? உயிருக்கு முன்னாடி, ஓகே, இந்த உயிர் இல்லையா? இந்த உயிருக்கு முன்னாடி ஒற்று என்ன பண்ணும்? மிகும். எப்போச்சில் வருமொழியில காச தாப அப்படிங்கக்கூடியது வந்துருந்துச்சு. அதாச்சு ஓகே, இக் கூட்டல் நோக்கு வந்து க தானே ச க, இக் கூட்டல் அ தானே க, இச் கூட்டல் உ சு, இத் கூட்டல் அ த, இப் கூட்டல் அ ப இல்லையா? அதுதான் இதுதான். நிலைமொழி ஈற்றில் இயல்பாக ஓர் உயிரெழுத்து நிற்க, நிலைமொழி ஈற்றில் நிலை இலைமொழி நிலைதான் நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து நுகர்ந்து இயல்பாக நிற்க வருமொழி முதலில் காச தப வரின் இடையில் வந்த ஒற்று என்ன பண்ணும்? மிகும். சரியா? அதான் இது.
இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏரி கூட்டல் கரை ஏரிக்கரை. பலா கூட்டல் சுளை பலாச்சுளை. எப்படி வருதுன்னு தெரியுது இல்லையா? கோழி கூட்டல் தலை கோழித்தலை. கிளி கூட்டல் பச்சை கிளி பச்சை. ஓகேவா? கல்வி கூட்டல் சட்டம் கல்வி சட்டம். பள்ளி தோழன், பூனைக்கண், கத்தி குத்து, வட்டி கடை என வரும். சரியா? இதான் என்ன அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய புணர்ச்சி. ஓகேவா? நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து வந்துச்சு, வருமொழியில காசா தாபா வந்துச்சு அப்படின்னா அதில் என்ன பண்ணுறது? ஒற்று அப்படிங்கிறது மிகுது. சரியா? அதான் தெரிஞ்சுக்கணும். அதாவது காசா தாபா வந்துருந்துச்சு மட்டும். நிலைமொழி ஈற்றில், அதாவது நிலைமொழி ஈற்றில் உள்ள மெய்யெழுத்தானது கெட்டு பின் வந்த பின் அந்த நிலைமொழி உயிர் நிலைமொழி உயிர் ஈராக நின்றாலும் வருமொழி முதலில் கேச தப வரின் ஒற்று மிகும். அதாச்சு நிலைமொழி ஈற்றில் உள்ள மெய் எழுத்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னாலும் வருமொழியில கேச தப இருந்துச்சு அப்படின்னா ஒற்று என்னாகும் அப்படின்னா மிகும் அப்படிங்கிறது தான். அதாச்சும் மரம் கூட்டல் கிளை. இதுல இம் அப்படிங்கிறது மவ்வீறு அப்படி சொல்லுவாங்க. மவ்வீறு ஒற்றழிந்து, அதாவது இம் அப்படிங்கிறது போயிடுச்சு, இம் அப்படிங்கிறது கெட்டு, மர கிளையில மர இக் வரும் இல்லையா, இக்கு வந்து இக் அப்படிங்கக்கூடிய ஒற்று அப்படிங்கிறது மிகுது, அதை தான் சொல்லுதாங்க. மரம் கூட்டல் கிளை மரக்கிளை. களம் கூட்டல் சோறு களச்சோறு. வட்டம் கூட்டல் பலகை வட்டப்பலகை. இப்ப நிலம் கூட்டல் தாவரம் நிலத்தாவரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கேசா தாப வந்துருந்துச்சுன்னா இதாகும் அப்படிங்கிறது, ஒற்று மிகும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா ஓகேவா, சோழன் கூட்டல் படை சோழப்படை. ஓகே, சோழ இப்படை. இன் அப்படிங்கிறது இந்த ஒற்று இல்லையா, ஒற்று கெட்டு இப்பு. ஓகே, இப் அப்படிங்கிறது தோன்றும். ஓகே, படை அப்படின்னா இப் தோன்றும். ஓகேவா? அதான் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச தப மிகும். அந்த விதி தான் இது. என்னது? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச தப மிகும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமா நமக்கு உயிரீற்று புணர்ச்சி எத்தனை இருக்கு? ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் புணர்ச்சி இருக்கு. சரியா? உயிரீற்று புணர்ச்சி எத்தனை இருக்கு? இருபத்தி ஐந்து இருக்கு. இருபத்தி ஐந்து இருக்கு. சரியா? அதுக்கப்புறமா நம்ம இனிமேல் பார்க்கக்கூடியதையும் பார்த்துக்கலாம். உயிரீற்று புணர்ச்சி எத்தனை? இருபத்தி உயிரீற்று புணர்ச்சி இருக்கு இல்லையா, எத்தனை இருக்கு? அந்த இருபத்தி ஐந்து இருக்கு. சரியா? இருபத்தி ஐந்து என்னது? உயிரீற்று புணர்ச்சி இருக்கு. ஓகே, மெய்யீற்று புணர்ச்சி அப்படிங்கிறது நமக்கு வடமொழி புணர்ச்சி அப்படிங்கக்கூடிய சேர்த்து ஒரு பத்து. ஓகேவா?
பத்து. ஓகே, பத்து இருக்குது. அதுக்கப்புறமா உருபு புணரியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐயாளுக்கு இன்னதுக்கன் அப்படிங்கக்கூடிய வேற்றுமை உருபு புர புணரது. சாரியை அன் இன் அச்சு இச்சு அத்து வந்து புணர்றது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உருபு நோக்கு வந்து புணர்ச்சியும் சாரியையும் நோக்கு வந்து எப்படி புணருது அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. ஓகேவா? மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா இதுதான் என்ன அப்படின்னா புணர்ச்சி. இது அப்படின்னா இனிமேல் நம்ம பார்க்க வேண்டியது என்னது, நம்ம அடிப்படையான நோக்கு ஐந்து விதிகள் நம்ம பார்த்துருக்கோம். அதை நம்ம மனசில் நல்லா ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உயிரிட்டு புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உருபு புணர்ச்சி அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா சாலிடாக என்னது ஃபினிஷ் ஆகிடும். ஓகேவா? ஸோ உயிரெழுத்து சாரி உயிரிட்டு புணர்ச்சி மெய்யிட்டு புணர்ச்சி சாலிடாக இதாயிடும். ஏதாவது பிரி பிரித்தெழுத சேர்த்துகள் அழகாக எழுந்த பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், எழுதிடலாம். சரியா? நமக்கு என்ன என்ன புணர்ச்சி பார்த்துருக்கோம்? அஞ்சு புணர்ச்சி விதிகள். அதை நம்ம இன்னொரு டைம் ஒன் மோர் டைம் பார்த்துட்டு இந்த கிளாஸ் ஓவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம உயிரிட்டு புணர்ச்சி, மெய்யீட்டு புணர்ச்சி, உருவு புணரையும் தனித்தனியாக பார்க்கலாம். இதில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே, ஒற்று இரட்டல், அதாவது தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும், உட அதுக்கப்புறம் உடன்படுமை, அதாச்சு ஈ ஐவழி எவ்வும் ஏனே ஈ ஐவழி எவ்வும் ஏனே உயிர்வழி வவும் ஏ முன் இவ் விருமையும் இவ்விருமையும் உயிர்வரின் உட உடன்படுமை என்றாகும். ஈ ஐவழியவும் ஏனே உயிர்வழி வவ்வும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா குற்றியலுகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணும்? லாஸ்ட் இருக்கக்கூடிய உயிரெழுத்து அப்படிங்கிறது கெட்டு அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்புங்கிற விதிப்படி என்ன பண்ணும்? புணரும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் அதற்குள்ள எக்ஸப்ஷனும் இருக்குது. அதாவது நடப்பது கூட நடப்பது கூட்டல் ஏ அப்படிங்கிறதுல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா ஊ வந்து கெடாமல் கெடும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது இதை அல்லாமல் இவ் அப்படிங்கக்கூடிய உடன்படுமை தோன்றுது. இப்படி சில இடங்கள்ல இருக்குது அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உயிர் முன் ஒற்று என்ன பண்ணும் அப்படின்னா இரட்டும். உயிர் முன் என்ன ஆகும்? ஒற்று என்ன ஆயிடுது? அதாவது உயிர் முன் அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, ஈட்டில் இது வந்து லாஸ்ட் இருக்குது, இதுக்கு முன் ஃப்ரண்ட்ல தானே இருக்குது, இந்த இதான உயிர், இதுக்கு ஃப்ரண்ட்ல தான் உயிர் முன் ஒற்று அப்படிங்கிறது தான் ஒற்று. அது வந்து என்ன பண்ணும்? மிகும் அப்படிங்கிறது தான். அதுக்கு விதி தான் என்ன அப்படின்னு பார்த்தா கேசா தப வந்துச்சுன்னா தான் அப்படி மிகும். அதான் என்னது? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கேசா தப மிகும். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கேசா தப மிகும். அதாச்சு அதில் ரெண்டனா இருக்குது, அதுலேயே ரெண்டனா இருக்குது. நார்மலாகவே இப்படி வந்து என்ன அப்படின்னா இக்கு அப்படி சொல்லிட்டு இப்படி புணருது, ஓகே, இக்கு அப்படி சொல்லிட்டு தோன்றுறது. இன்னொன்று என்ன அப்படின்னா லாஸ்ட் இருக்கக்கூடிய இம் அப்படின்னா மேக்ஸிமம் இம் தான் என்ன பண்ணும் அப்படின்னா கெட்டு காசா தாப வந்து மிகும். சரியா?
இக்கு இம்மு, இன்னொன்று என்ன அப்படின்னா இன், அதான் சோழன் படை அதில் அதான் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் டேச தப மிகும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது உயிரீட்டு புணர்ச்சி இருபத்தி ஐந்து விதிகள், மெய்யீட்டு புணர்ச்சி பத்து விதிகள், உருபு புண உருபு புணர்ச்சி அதாவது வேற்றுமை உருபு சாரி சேர்ந்து புணர்றது அப்படி சொல்லிட்டு பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐந்து விதிகள் பேசிக்காக நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய அடிப்படை விதிகள், அதை நம்ம நல்லா தரவு பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், thank you.